கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒன்பதாம் மாதம் பதினான்காம் தேதி அன்று சீதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெத்தவ பகுதியில் புத்த பிக்கு ஒருவரின் கொலை மற்றும் சொத்துக்கள் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிக்கு கொலையை அதே விகாரையில் வசிக்கும் ஒரு பிக்கு செய்திருப்பதும் அந்த பிக்குவுடன் தொடர்பில் இருந்த வெளிநாட்டில் வசிக்கும் பெண் ஒருவரே இக்கொலைக்கு சதித்திட்டம் தீட்டியிருப்பதும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. விசாரணைக்கு பின்னர் சந்தேக நபர் தொடர்பான உண்மைகள் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டு விமான பயணத்தடை பெறப்பட்டது. இதன்படி இச்சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை துபாயில் இருந்து நாட்டிற்கு வருகை தந்த நிலையில் விமான நிலைய குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான பெண் விமான நிலைய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு சீதுவ போலீஸ் நிலையத்தினால் மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் மினுவாங்கொட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளதுடன் சந்தேக நபர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டு மக்களுக்கு டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதுவரை தேசிய அடையாள அட்டை உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெறாத விண்ணப்பதாரர்கள் தற்போது அதனை பெற்றுக்கொள்ள முடியும் என குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை ஆட்பதிவாளர் திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் குறித்த கடிதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியாவில் உள்ள கிளைகளிலும் இவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மற்றும் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் அறுநூற்று எண்பத்தி நான்கும், வடமேற்கு மாகாணத்தில் ஐநூற்று மூன்றும், மத்திய மாகாணத்தில் முன்னூற்று எழுபத்தி மூன்றும், கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்று முப்பத்தி ஒன்பதும், வடக்கு மாகாணத்தில் இருநூற்று முப்பத்தி ஒன்பதும், வடமத்திய மாகாணத்தில் நூற்று தொன்னூற்றி ஒன்பதும், தெற்கு மாகாணத்தில் நூற்று எண்பத்தி ஏழும், ஊவா மாகாணத்தில் நூற்று எண்பத்தி ஐந்து மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் நூற்று அறுபத்தி ஒன்று என மொத்தமாக இப்பதவிகளுக்கான வெற்றிடங்கள் காணப்படுவதாக அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார தெரிவித்துள்ளார். இவை தவிர மேலாண்மை சேவையின் உயர் தரங்களில் இருநூற்று ஐம்பது வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றுள் நூற்று முப்பது மத்திய அரசு பணிகளிலும் நூற்று இருபது மாகாண அரசு பணிகளில் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இதற்கான பரீட்சைகள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியலமைப்பின்படி ஆட்சேர்ப்புகளுக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் கேட்டுக்கொண்டதாக பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிற பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாகவும் அமில பண்டார குறிப்பிட்டுள்ளார்.